ஓம் நம சிவாய. kaithala niraikani. கரதளத்தில் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல், பொரி இவைகளை வாரி உண்ணும் யானை முக கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போய்விடும். ஊமத்த மலரும் பிறை சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களையுடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புது மலர்களை கொண்டு நான் வணங்குவேன். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளுள் முற்பட்டதான மேருமலையில் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே, அசுரர்களின் திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே, வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அந்த தினை புனத்திடையில் யானையாகத் தோன்றி அந்த குரமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேளை அத்தருணத்திலேயே மணம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே.